ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் நெற்றி பொட்டை தொட்ட உனக்காகவே வாழ்க்கையின் வெற்றி கோட்டை தொடும்படி நான் செய்ய போறேன். வாழ்க்கையில வெற்றியை தொடுவதற்கு முத ஆளா ஓடி வந்து கைத்த தொடணுங்கிறது தானே நியாயம். அதே போலதான் இத்தனை நாளா வெறும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே பார்த்த உனக்கு அந்த வெற்றி கயிற்றை எட்டி பிடிப்பதற்கான உதவிகளை செய்வதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது நீ கடைசி கட்டத்துக்கு வந்துட்ட. இனிமே உன்னுடைய கஷ்டம் எல்லாம் சரியாகி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கை மாறப்போகுது. சர்வ நிச்சயமாக நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான ஒன்றை நீ எதிர்பார்த்தது போலவே உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ யாருக்காவது அவசரத்துக்கு உதவி செஞ்சீனா நீ கஷ்டப்படும் போது உனக்காக உதவி செய்ய 1000 பேர் ஓடி வருவாங்க. ஏன்னா உண்மை இதுதான். நீ என்ன ஒருத்தருக்கு செய்றியோ அது உனக்கு பல மடங்காக திருப்பி கிடைக்கும் அல்லவா? அப்படிதான் நீ ஒருத்தருக்கு அவசர ஆத்திரத்துக்கு செய்கிற உதவிங்கிறது உனக்கு ஆபத்தான காலத்தில் நிச்சயம் பல மடங்காக உதவி செய்யக்கூடியதாக வந்து சேரும். உன்னுடைய உழைப்பு தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உழைக்கவும் வேலை செய்யவும் சோம்பேறித்தனப்படாத. அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலான்னு யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வம் குறையாமல் இதை நம்மால செஞ்சு முடிக்க முடியும் நம்பிக்கையோட நீ செஞ்சீனா அது நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கும். எந்த விஷயத்துக்குமே பலன் உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காத. நீ செய்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் அடுத்தவர்களுக்கு செய்கிற உதவிகளையும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவர்கள் மூலமாகவே உனக்கான பலனை பதிலாக நான் கொடுப்பேன். மனிதர்களுக்கு மனித ரூபத்தில் வந்து உதவுவதுதானே சரியாக இருக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கானதை உன் கைகளில் சேர்க்க வேண்டிய பொறுப்பை ஒரு மனிதர்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அந்த மனிதரின் ரூபத்தில் இந்த வராகியம்மா நானே வந்து கள்ளங்கபடம் இல்லாத உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்லதை செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. கள்ளங்கபடம் இல்லாத வெகுளித்தனமான என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ விரும்பும் விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கு, ஒவ்வொரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். நல்ல தந்தை இல்லாத பெண்களும் இருக்காங்க, நல்ல கணவனும் மனைவியும் இல்லாத மனிதர்களும் இருக்காங்க. மொத்தத்துல சரியா ஒரு தாய் தகப்பனும் அமையாம ஒரு நல்ல துணையும் அமையாம ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருக்கிற மனிதர்கள் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே போராட்டம் இருந்தாலுமே கூட இப்படி யாருமே சுத்தி இருக்கிறவங்க சரியா இல்லாத பட்சத்தில் தான் வாழ்க்கையை தானே கையை ஊண்டி காலை ஊண்டி முன்னுக்கு எடுத்து வரணும் நிலைமையில இருக்கக்கூடிய மனிதர்கள் என்பவர்கள் மிகவும் பாவப்பட்டவர்கள் அல்லவா?
அப்படி ஒரு கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு எது சரியில்லைனாலும் பரவாயில்ல, இந்த தாய் நான் உனக்கு சரியாக இருப்பேன்னு சொல்லி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சரியாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். கடைசி வரைக்கும் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான்னா தான் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தானே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பன் எவ்வாறு தன் பிள்ளைகளுக்காக ஓடி ஆடி உழைச்சு வேலை செஞ்சு கஷ்டப்படுவானோ அப்படிதான் இந்த வராகி அம்மா நானும் உனக்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேங்கிறது உனக்கு புரியாத புதிராக இருந்தாலும் என் அற்புதமான லீலைகளை கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ புரிஞ்சுக்குவ. உன் வாழ்நாள் முழுவதும் போராட்டங்களாவே இருக்கேன்னு நினைச்சு கவலைப்படாத. உன்னுடைய குடும்பத்துக்கும் உன் எதிர்காலத்துக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் கூடிய சீக்கிரம் நான் செஞ்சு முடிச்சிடுறேன். அதை இதையும் யோசிச்சு வாழ்க்கை என்னடா இவ்வளோ கஷ்டமா இருக்கே போராட்டமா இருக்கேன்னு வருத்தப்படாம எல்லாத்தையும் நம்மால சரி செய்ய முடியும்னு சந்தோஷமாக இரு. இந்த சமுதாயத்தில் நீ வாழ்வதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் கையாளுவதற்கும் உனக்கு தேவையான புத்தியை கொடுப்பதற்கு நான் இருக்கேன். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து எந்த சூழ்நிலை எப்படி சமாளிக்கணுன்ற சூட்சுமத்தை, எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசணுன்ற வித்தையையும் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என் செல்லமே. ஏன் அப்படி சொல்றேன்னா, உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பது ஒரு பக்கம், ஆனா அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீ திணறுவதற்கு காரணமே உனக்கு சரியான பக்குவம் இல்லை. யார்கிட்ட எப்படி பொறுமையா அன்பா பாசமா பாசாங்கோட பேசணும்னு தெரில. ரொம்ப யதார்த்தமா மனசுல பட்டதை அப்பட்டமா நீ நேருக்கு நேரா பேசும்போது நிறைய பேர் உன்னைக்கு பிடிக்காம போயிருது, உன்னை எதிரியாவும் நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா ஒரு சிலர் ரொம்ப அன்பா பாசமா கனிவா பேசுறது போல தெரியும். உண்மையில அவங்க நடிக்கிறாங்கன்னாலும் அவர்களுடைய அந்த பேச்சு திறமையின் மூலமாக தானே அவங்க வாழ்க்கையில நினைச்சதையெல்லாம் சாதிச்சுக்கிறாங்க. அவர்களால் முடிகிற ஒரு காரியம் உன்னால முடியாதா என்ன? நல்லா யோசிச்சு பாரு. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில நான் திறமையை கொடுத்து வச்சிருக்கேன். உன்னுடைய திறமை எதுல இருக்குன்னு கண்டுபிடி. அது மட்டும் இல்லாம உன்னை சுத்தி இருக்கிறவங்க பேசுறதையும் செய்யறதையும் உற்று நோக்கி அவர்களிடமிருந்து எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசணுன்ற வித்தையை கத்துக்கோ. அதுக்கு பிறகு உன்னை யாராலுமே தோற்கடிக்க முடியாது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா உன் கால்களை வச்சுக்கிட்டு உனக்காக வேறு யாரும் நடக்க முடியாதல்லவா?
ஒரு இடத்துக்கு நீ போகணும்னா நீ தான் எந்திரிச்சு நடந்து போகணும். அதே போலதான் உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா அதுக்காக நீ தான் சில விஷயங்களை மாத்திக்கணும், சில விஷயங்களை சமாளிக்கணும். இப்படி உன் திறமையை நீ சரியாக பயன்படுத்தும் போது உன் வாழ்க்கை மிக அற்புதமானதாக மாறிடும். உன்னுடைய உழைப்பு உண்மையாக இருக்கும்போது உயர்வுங்கிறது தானாகவே உன்னை தேடி வரும் என் செல்லமே. சில விஷயங்களை அவசர அவசரமா நீங்க செஞ்சு அப்புறமா அவஸ்தைப்படுறது போல இப்பொழுது உள்ள இந்த துரித உணவுகளும் கூட அவசர அவசரமா சாப்பிட்றீங்க, உடனே உடனே சூடா தயாராயிடணும்னு நினைச்சு துரிதமாக அதை சாப்பிட்டு அப்போதைக்கு அது உங்களை திருப்திப்படுத்தினாலும் அப்புறம் ஆரோக்கியமற்ற உடலை கொடுத்து நோய் நொடியையும் அள்ளி கொடுத்துருதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. எப்பவுமே ஆரோக்கியமான உணவு தான் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை திருப்திப்படுத்தும். அவசர காலமான இந்த துரித உணவு அப்போதைக்கு மட்டும்தான் திருப்திப்படுத்துமே தவிர அப்புறம் காலம் முழுவதும் உன்னை கஷ்டப்படுத்துங்கிறத மறந்துடாத. வாழ்க்கையில நீ யோசிக்கிறதும் சிந்திக்கிறதும் செயல்படுத்துவது மட்டும் சரியா இருந்தா போதாது. நீ சாப்பிடும் உணவும் கூட உனக்கு சத்து தரக்கூடியதா, தெம்பு தரக்கூடியதா, உன் மனசுக்கு வைராகியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் என் செல்லமே. நல்ல சத்துள்ள நல்ல பொருட்களை நல்ல விஷயங்களை நீ சாப்பிடும்போதுதான் அது உன் உடம்புக்கும் மனசுக்கும் தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும். நீ ஜெயிக்கணும்னு நினைச்சீனா ஒன்று பண்ணியே ஆகணும். அதாவது உழைக்கணும், நல்லா கடினமாக உழைக்கணும். அது மட்டும் இல்லாமல் திறமையா புத்திசாலித்தனமாக வேகமாக சிந்திச்சு உழைக்கணும். உன் வெற்றியை முடிவு செய்வது நல்ல நேரமோ கெட்ட நேரமோ கிடையாது. உன்னுடைய பயிற்சியும் அதன் மூலமாக நீ செய்யக்கூடிய முயற்சியும் தான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போது, நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் சேர்க்க போது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் எல்லா விஷயங்களிலும் மனசு ஒன்றி மிக இயல்பாக மிக அழகாக அற்புதமாக மனசு ஒன்றி செய்யும் போது நீ எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைச்சிடும் என் செல்லமே. காசு பணம் இருக்கிறவங்க எந்த சாப்பாடு ருசியா இருக்கும்னு கடை கடையா தேடி அலைகிறாங்க. ஆனா காசு பணம் இல்லாதவன் பசிக்கு உணவு கிடைக்குமானே தேடி அலைகிறான். பசிங்கிறது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய சாதாரண உணர்வு தான். ஆனா காசு பணம் இல்லாத போது ஏண்டா இந்த பசி வந்து தொலைக்குதே, இந்த பசிக்காக நம்ம அடுத்தவன்ட்ட போய் கையேந்தி நின்றுடுவோமோன்னு உன்னை அவமானம் ஆக்கிவிடும். அதனாலதான் நீ எப்போதும் யாரிடமும் போய் கையேந்தாத அளவுக்கு உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் செய்யக்கூடிய ஆளாக இருக்கணும்னு இந்த வராகி அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
மனித நேயத்தோட மனிதாபிமானத்தோட நீ ஒரு மனிதனாக வாழணும்னு நினைச்சினா அடுத்தவங்களுடைய வலியையும் வேதனைகளையும் புரிச்சுக்கிட்டாலே போதும். உன் வாழ்க்கையில மட்டும்தான் கஷ்டம்னு நினைக்காம இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கு. எல்லாருமே வலியையும் வேதனையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாலே மனித நேயமும் மனிதாபிமானமும் உனக்குள்ள வந்துடும் என் செல்லமே. நீ எனக்கு பக்தியை கொடு பக்தியை கொடுன்னு நான் சொல்றது என்னை நோக்கி ஓடிவா, எனக்காக அதை செய் இதை செய், தீபம் ஏத்து காசு உண்டியல போடுன்னு சொல்லலை. பக்திங்கிறது உன் வாழ்க்கையை நீ அழகாக சரியாக முறையாக நேர்மையாக ஒழுக்கமாக வாழ்வதைத்தான் சொல்கிறேன். ஆமீன் செல்லமே. பக்திங்கிறது இது எல்லாமே அடங்கிய விஷயங்கள் தான். உன் வாழ்க்கையின் அனுபவங்களை நீ அழகாக ஆக்குற அளவுக்கு உன்னுடைய உணர்வுகளை நீ நல்லபடியாக இனிப்பானதாக வச்சுக்கிறதுக்கு பேர் தான் பக்தி. பக்திங்கிறது நீ சரியான இயல்பான வாழ்க்கையை வாழக்கூடியதுதான். நீ எப்போ யாருக்கும் கெடுதல் செய்யாம துரோகம் இழைக்காம நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களோட நல்ல வாழ்க்கையை வாழ்கிறாயோ அதுவே நீ எனக்கு கொடுக்கக்கூடிய பக்தின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த பக்தியே எனக்கு போதும். நீ நீயாக இரு, உண்மையா நேர்மையா ஒழுக்கமாக இரு. 1000 சொந்தங்கள் உன்னை தேடி வரலாம், உனக்காக இருக்கலாம். ஆனா நீ தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம்னா உனக்காக நல்லது நினைக்கக்கூடிய நல்லதை சொல்லக்கூடிய நல்ல நண்பர்களும் தோழிகளும் மட்டும்தான். அப்படி உனக்காக நல்லது நினைக்கக்கூடிய 4 பேரை நீ பக்கத்துலையாவது தூரத்துலையாவது வச்சுக்கோ. எப்பவுமே அவங்க கூட ஒரு தொடர்புல நீ இருக்கணும் என் செல்லமே. அப்படி உனக்காக உன் கஷ்டத்தை சொல்லும் போது அதை கேட்கறதுக்காக, உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக, உனக்கு தைரியம் சொல்றதுக்காக, உனக்கு துணிவை வரவழைப்பதற்காக ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா அதுவே உன் மனசுக்கு அபார சக்தியையும் தைரியத்தையும் கொடுக்கும். நீயும் உன் அறிவு திறனை பயன்படுத்தி, உன் புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் பயன்படுத்தி, உன் பண்புகளை அழகாக வச்சுக்கிட்டு எல்லா காரியங்களையும் செய்யும்போது இந்த சமூகத்துல உனக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்கும். கஷ்டத்தையே அனுபவிக்காம, எந்த கஷ்டமுமே படாம இந்த உலகத்துல யாருமே ஜெயிச்சிட முடியாது, லட்சியத்தை அடைஞ்சிடவும் முடியாது. உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி தர்றதுக்கு இந்த வராகியம்மா நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமேலும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். இத்தனை நாளா நீ கஷ்டம் அனுபவிச்சதும் காத்திருந்ததும் போதும்னு சொல்லிதான் இப்போது உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்கும்படி செய்வதற்காக வந்திருக்கேன். நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை உண்டு பண்ண போகுது. எல்லா மாற்றங்களும் உனக்கு நல்லதையே வரவழைக்கும்ன்ற அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு நீ வாழ்க்கையை வாழும்போது அது நிச்சயம் சரியாக சிறப்பானதாக தான் உனக்கு இருக்கும் என் செல்லமே.
எப்பவுமே பெத்தவங்களுக்காக நீ எதையாவது விட்டு கொடுக்கலாமே தவிர பெத்தவங்களை எதுக்காகவும் நீ விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா உன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம நீ இந்த உலகத்துல உருவமாக வந்து சேர்வதற்கு முன்பாகவே உன் மேல உண்மையான அன்பும் பாசமும் வச்சிருந்தவங்க உன்னை பெத்தவங்க தானே. நீ யார் எப்படி இருப்பான்னு தெரியாமலேயே உன் மேல அன்பு வச்சு பாசம் வச்சு உன்கிட்ட அழகா பேசின, உன்னை அன்பா பண்பா பார்த்து வளர்த்து ஆளாக்குன உன்னை பெற்றவர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்தே தீரணும். இந்த உலகத்துல யாரும் யாரையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருக்குள்ளேயுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அப்படி நல்லவன் கெட்டவன்னு பிரித்தறிய முடியாத அளவுக்கு எல்லா குணமும் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில நீ எப்போதும் நல்ல பிள்ளையா இருக்க என்ன செய்யணும்னு யோசி. உன் மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வா. நான் எப்போதும் தீய வழியிலும் தவறான வழியிலும் சிந்திக்க கூட மாட்டேன், தப்பான செயல்களை செய்ய மாட்டேன்னு மனசுல உறுதி எடுத்துட்டு உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பாக நீ நல்ல பிள்ளையாக, நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக மாறுவாய். இந்த காலம் உன்னை மாத்துறதுக்காக, உன்னை தப்பான வழியில வழி நடத்துவதற்காகவும் பல முயற்சிகளை எடுக்கும். ஆனா நீ எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் நேர்மையாக இருக்கணும் என் செல்லமே. இந்த காலம் உனக்கு கொடுக்கும் கஷ்டங்களை பார்த்து நீ தோத்து போகக்கூடாது. உன்னை நீயே மாத்திக்காம ஒழுக்கமா நேர்மையா இருக்கும்போது காலம் கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கேற்றாற் போல மாறிடும்.